திருச்சிற்றம்பலம். ilam peruman adigal அருளிச் செய்த சிவபெருமான் மும்மணிக்கோவை 11ஆம் திருமுறை பாடல்கள் 21 முதல் 30 வரை. இத்துடன் இந்த பிரபந்தம் முடிவு பெறுகிறது. 11ஆம் திருமுறைக்கு பண்முறை என்று எந்த விதிமுறையும் சொல்லப்படவில்லை. மனம் ஒன்றி செய்யுளாக படித்தாலும் போதுமானது. 21வது பாடல். ஈண்டு முற்றத்து ஒற்றை மால் விடை ஏரியை அம் முனைநாள் வேண்டி முற்றத் திரிந்து எங்கும் பெறாது வெறுங்கை வந்தார். பூண்ட ஒற்றை செங்கண் ஆரமும் கற்றை சடை புனலும் நீண்ட ஒற்றை பிறை கீழும் எப்போதும் என் நெஞ்சத்தவே. ஒரு முறை பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் இருவரில் யார் உயர்ந்தவர் என்னும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அவர்களின் அறியாமையை அகற்றிட சிவபெருமான் அழல் உருவம், சோதி உருவம் கொண்டு உயர்ந்து நின்றார். வராக அவதாரம் எடுத்து திருமால் பூமியை குடைந்து சென்றார். பிரம்மா அன்னபக்ஷியின் உருவம் எடுத்து உயரப் பறந்தார். இருவராலும் சிவபெருமானின் அடிமுடியை காண முடியவில்லை. சிவபெருமானே முழுமுதல் கடவுள் என்பதை புரிந்து கொண்டனர். இருவரும் அவரை வணங்கினார்கள். இதை இந்த பாடலில் அடிகள் எடுத்துரைக்கிறார். அனைத்தையும் உண்டாக்கியவர், முற்றும் ஈண்டவர் பிரம்மா. ஒற்றை மால், ஈடு இணை இல்லாத திருமால் மகாவிஷ்ணு. அவர்கள் இருவரும் பழைய நாட்களில் விடை ஏறியை இடபம் ஏறிய சிவபெருமானை எவ்விடமும் தேடிச் சென்றனர். அவரை நாடி எல்லா இடத்திலும் அலைந்து திரிந்து ஒன்றும் கிடைக்காமல் ஒரு பலனும் பெறாமல் வெறும் கை வந்தனர். இப்படி பிரம்ம விஷ்ணுக்களுக்கு காணப்பெறாத பெருமான் சிவபெருமான். சிவந்த கண்களை உடைய பாம்பையும் கட்டு கட்டான சடையையும் சடையின் மேல் நீரும் நெடுகிய நீண்ட சந்திரனின் பிறை கீழும் அணிந்துள்ளவர். இப்படிப்பட்ட சிவபெருமான் எப்பொழுதும் என் நெஞ்சத்தில் நிலைத்து நிற்பவர் என்று அடிகள் இங்கு சொல்லுகிறார். பிரம்ம விஷ்ணுக்களுக்கு அகப்படாத சிவபெருமான் என் உள்ளத்தில் அகப்பட்டாரே என்று வியந்து கூறுகிறார்.
நெஞ்சிற் கொண்ட வஞ்சமோ உடைத்தே, மடவோர் விரும்பு நின் விளையாட்டு இயல்போ, மருள்புரி கொள்கை நின் தெருளாமையோ, யாதாகியதோ எந்தை நீதி என்று உடைதலை நெடுநிலா வெறியல் கடைதலென்றருளி சூடிய பொருளே. நெஞ்சில் கொண்ட வஞ்சமோ உடைத்தே, உள்ளத்தில் இருக்கும் வஞ்சத்தை நீக்கி தகர்த்து அதை கழுத்தில் வைத்து கொண்டாயோ. மடவோர் விரும்பு நின் விளையாட்டு இயல்போ, உன்னுடைய திருவிளையாட்டின் அருளின் தன்மையினால் மடவோரான பார்வதி தேவியை உன்னுடைய பாகத்தில் வைத்து கொண்டுள்ளாயோ. மருள் புரி கொள்கை நின் தெருளாமையோ. மருள் என்றால் மத்தம் என்னும் பூ. மத்தம் என்று பாடப்பட்டதை நாம் இன்று ஊமத்தம் ஊமத்தை என்று சொல்லுகிறோம். களிப்பு, வெறி, பித்து இவைகளை உண்டு செய்யக்கூடியது ஊமத்தம். சிவபெருமானுக்கு உரிமையானதால் மத்தம் என்னும் பூ உன் நன்மையை மேன்மையை குறிக்கும் அடைமொழி சேர்த்து உன்மத்த மலர் என்றானது. புரி சூடிக்கொள்ளுதல். ஆக நீ ஊமத்தம் பூவை சூடிக்கொண்டுள்ளாயே, அது உன்னுடைய அறிவு இல்லாத தன்மையாலோ என்று கேட்கிறார். எதுவாக இருந்தாலும் என்னுடைய தந்தையே, நீதி என்று உடைத்தலை, இதுதான் நீதி நேர்மை என்று உன்னுடைய தலையில் நெடுநிலா வெறியல், நீண்ட நிலவை வெறியலாக சூடியுள்ளாயோ என்று சொல்லுகிறார். வெறியல் என்றால் வட்டமாக, வட்டமாக சூடக்கூடிய பொருள் கிடைத்ததென்று பிறைக்கு அருள் செய்து அதை சூடிக்கொண்டாயோ என்று கேட்கிறார். இந்த பாடலில் இளம்பெருமானடிகள் சிவபெருமானின் உருவத்தை வர்ணிப்பது போல வர்ணித்து அவருடைய அருளின் தன்மையை எடுத்துரைக்கிறார். இந்த பாடலின் உட்கருத்தையும் பார்க்கலாம். நெஞ்சில் கொண்ட வஞ்சமோ உடைத்து, உன்னுடைய பக்தர்களின் மனதில் உள்ள வஞ்சத்தை, நான் எனது என்னும் மாயையை அறியாமையை உடைக்கிறாய். மடவோர் விரும்பு நின் விளையாட்டு இயல்போ. மடவோர் அறிவு இல்லாதவர்கள், தெளிவு இல்லாதவர்கள். இப்படிப்பட்டவர்களை பக்தர்களாக ஏற்றுக்கொண்டு அருள் புரிவது உன்னுடைய தன்மையாகும். மருள் புரி கொள்கை நின் தெருளாமையோ.
பக்தர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதினால் அவர்களின் நிலைக்கு கீழிறங்கி வந்து தன்னையும் அவர்களுக்கு சமமாக பாவிக்கின்ற பெருமான் சிவபெருமான். திருளாமை இருப்பது போல காட்டிக்கொள்ளும் பெருமான். எதுவாக இருந்தாலும் எந்தை என்னுடைய தந்தையே நீதி என்று உடைதலை நெடுநிலா வெறியல் நீண்ட நிலவை வெறியலாக பித்து தரக்கூடிய பொருளாக கடைதல், பக்தர்களின் மனதை கடைத்து மதனம் செய்து அருளிச் சூடிய பொருளே. பக்தர்களின் உள்ளத்தை கடைந்து அவர்களுக்கு எப்பொழுதும் ஆனந்தத்தை அருளுவதின் பொருட்டாக அதை தெரியப்படுத்துவதற்காக சந்திரனை அணிந்து கொண்டுள்ளாயோ என்று கேட்கிறார். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் பாற்கடலை கடைந்த பொழுது வெளிப்பட்ட சந்திரன். இதே போல பக்தர்களின் மனதை கடைந்து அவர்களுக்கு ஆனந்தத்தை தரக்கூடிய பொருளாக கருதி உனது தலையில் சூடிக்கொண்டுள்ளாயோ என்று கூறுகிறார். சிவபெருமானை கும்பிடுவதால் நமக்கு எப்பொழுதும் ஆனந்தமே கிடைக்கும், முக்தி கிடைக்கும் என்று பொருள் வரும்படி இந்த பாடல் அமைந்துள்ளது. பொருளாக யான் இறந்தால் புல்லெருக்கின் போதும் அருளான், மற்றல்லாதார் வேண்டின் தெருளாத பான்மரா மான் மறிக்கை பைங்கட்பகட்டுரியான் தான் மரான் பைங்கொன்றை தார். ஏதாவது ஒரு பொருள் கொடு, பிரசாதம் கொடு என்று நான் கேட்டால் நீ எனக்கு கடையிலும் கடை நிலையில் உள்ள இழிவான ஒரு புல்லிய எருக்கம் பூவை கூட தருவதில்லை. மற்றல்லாதார் வேண்டின், ஆனால் மற்றவர்கள் உன்னை வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு பைங்கொன்றை தார், உன்னுடைய இளமையான பசுமையான கொன்றை பூவை கொன்றை தாரை அருளி செய்கிறாய், அதை கொடுப்பதற்கு நீ மறுப்பதில்லை, மறப்பதில்லை. தெருளாத பான் மரா மான் மறிக்கை, தெருளாத அறிவில்லாத, பான் மரா பான்மை அரா தகுதியற்ற, மான் மறிக்கை மான் கன்றை கையில் கொண்டுள்ளவனே. ஆக அறிவில்லாத தகுதியில்லாத மான்குட்டியை கையில் ஏந்தியுள்ளவனே. பகட்டுரியான் ஒளி மிகுந்தவனே.
இவ்வாறு சிவபெருமானை புகழ்ந்து பேசுவதைப் போல கூறுகிறார். புகழ்ந்து பேசுவதைப் போல இருந்தாலும் தெருளாத, பான்மரா, பகட்டுரியான் இவற்றை சிவபெருமானுக்கு விசேஷணமாக கொண்டால் பான்மை அரா, 10 அறிவும் இல்லாதவனே, தெருளாதவனே, அறிவில்லாதவனே, பகட்டுரியான் வெளிவேஷம் உடையவனே என்றெல்லாம் கோபத்தினால் உரிமையுடன் திட்டுகிறார். தார் இளம் கொன்றை நல் ஏறு கடாவி தலைமை மிக்க ஏரிள மென்முலை பொன்மலையாட்டி எற்றே இவனோர் பேரிளம் கொங்கை பிணா ஒடும் கூடி பிறை கொழுந்தின் ஓர் இளம் துண்டம் சுமந்து ஐயம் வேண்டி உழிதருமே. சிவபெருமான் தொடுக்கப்பட்ட இளமையான கொன்றை பூவை சூடியுள்ளார். சிறப்பான இடவத்தை செலுத்தி கொண்டு இடவத்தின் மேல் ஏறிக்கொண்டு பிச்சைக்கு செல்கிறார். தலைமை மிகுந்த கைலாயத்தின் அரசியான தகுதியுள்ள கங்காதேவியாரையும் கூடவே பெண் தெய்வமான பார்வதி தேவியாரையும் கூட்டிக் கொண்டு சந்திரனின் ஒரு துண்டத்தையும் அணிந்து கொண்டு பிச்சைக்கென்று உலகெல்லாம் அலைந்து திரிகிறார். எற்றே இவன், இவர் எப்படிப்பட்டவர், இது என்ன ஒரு அதிசயம் என்று ilam peruman adigal இங்கு கூறுகிறார். இந்த பாடலில் கங்காதேவியை ஏர் இளம் மென்முலை, மென்மையான இளமையான மார்பு உடையவர் என்றும், பார்வதி தேவியாரை பேர் இளம் கொங்கை பிணா, இளமையான மார்பு உடையவர் பெண் தெய்வம் என்றும் கூறுகிறார். அது மட்டுமல்ல, கங்காதேவியை மிகுந்த தக்ஷதை, தலைமை, நாயகம் உடையவராக, திறமையுடையவராக சித்தரிக்கிறார். கங்காதேவியாரை பொன்மலையாட்டி, கைலாயத்து அரசி என்றும் வர்ணிக்கிறார். இவ்வாறு சிவபெருமான் காட்சி கொடுத்து கொண்டு பிச்சைக்கென்று அலைந்து திரிவது அடிகளுக்கு ஆச்சரியமாகவும் மிகவும் அதிசயமாகவும் தோன்றுகிறது. உழிதரல் மடிந்து கழுது கண் படுக்கும் இடருறு முதுகாட்டு சீரியல் பெருமா புகர் முக துளைக்கை உரவோன் தாதை நெடியோன் பாக நின் சுடர் மொழி ஆண்மை பயிற்று நாவலர்க்கு இடர் தரு தீவினை கெடுத்தலோ எளிதே.
ஊரெல்லாம் சுற்றி திரிந்த பேய்கள் தூங்க முற்படுகின்றன. அப்பொழுது சுடுகாட்டில் நீ நடனமாடி அவைகளுக்கும் இடர் தருகிறாய், துன்பத்தை தருகிறாய். சீரியல் என்றால் சீர் இயல், ஆட்டம் பாட்டம். சுடுகாட்டில் ஆடிப்பாடும் பெருமான் சிவபெருமான். அதுவும் பேய்கள் சுடுகாட்டிற்கு திரும்பும் பொழுது நடு இரவில் ஆடுகிறார். இப்படிப்பட்ட பெருமையை உடையவனே, விநாயகப் பெருமானின் தந்தையே, திருமாலை பாகத்தில் உடையவனே, உன்னை புகழ்ந்து பேசும் பக்தர்களுக்கு தீவினை ஒழிந்து போகும் என்று சொல்லுகிறார். விநாயகப் பெருமானை கபில நிறம் உடையவர், கையில் துளை உடையவர், உறவோன் என்று அழைக்கிறார். உறவோன் விழி இல்லாதவன். விழிதல் என்றால் கெடுதல், கோபித்தல், சாதல், வருத்தப்படல். இது எதுவுமே இல்லாத கடவுள் விநாயகப் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகப் பெருமானுக்கு தந்தையாக சிவபெருமான் இருக்கிறார். இந்த பாடலில் திருமாலை நெடியோன், நீண்டவன், மகாவிஷ்ணு என்று அழைக்கிறார். இப்படி உன்னை புகழ்ந்து பேசுபவர்களுக்கு துன்பம், தீய பலன்கள் அழிந்து போகும், எளிதாக அவை கெட்டுப்போகும் என்று சொல்லுகிறார். சிவபெருமானின் புகழை பாடுவதற்கு மிகுந்த ஆண்மை, திடம், முயற்சி, வீரம் இவையெல்லாம் வேண்டும் எனவும் எடுத்து கூறுகிறார். எளியம் என்றெழ்கி இகழாது நாளும் அழியம் மாட்செய்தாலும் ஐயோ தெளிவரிய வள்கயிலை நீள் பொறுப்ப வான்தோய் மதி சடையாய் கொள்கை இலை எம்மால் குறை. சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களை வறுமை உடையவர்கள், அறிவு இல்லாதவர்கள் என்று சிரித்து சிறுமைப்படுத்துவதே இல்லை. எப்பொழுதும் அவர்களை அன்புடனேயே ஆண்டு கொள்கிறார். அழியம் அன்புடனேயே, குறை உடைய நம்மை அவருடைய அடிமையாக ஏற்றுக்கொள்கிறார். சிவபெருமான் தெளிவரியன், ஆராய்தல், அறிவு இவற்றிற்கு அப்பாற்பட்டவர். இவற்றால் சிவபெருமானை புரிந்து கொள்ள முடியாது. வள் கயிலை நீள் பொறுப்பன், கைலை மலையின் தலைவராகவும் அரசராகவும் அவர் இருக்கிறார். சந்திரனை தனது சடையில் சூடியுள்ளார்.
இங்கு அடிகள் கைலை மலையை வள் கையிலை, வளம் மிகுந்த கைலை மலை என்று கூறுகிறார். நீள் கையிலை, உயரமான ஒளியுடைய கைலை மலை என்றும் அழைக்கிறார். சந்திரனை வான் தோய் மதி, வானம் படிந்திருக்கும்படியான சந்திரன் என்றும் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சந்திரனை தனது சடையில் அணிந்துள்ளவனே, உன்னால் எனக்கு குறை என்று ஒன்றுமில்லை. ஆனால் எனக்கு கொள்கை இல்லை, குணமில்லை, நல்ல தன்மை இல்லை. அதனால் ஏதாவது குறை என்று இருந்தால், மாசு குற்றம் இருந்தால் அது என்னால் அல்லவோ ஏற்படுகிறது என்று கூறுகிறார். இந்த பாடலில் அடிகள் சிவபெருமான் மிகவும் நல்லவர், அவருக்கு அடிமைப்படக்கூடிய நல்ல குணம் தனக்கு இல்லை என்று வருத்தப்படுகிறார். குறையா பலி இவை கொள்க என் கோல் வளையும் கலையும் திரையா கொண்டாய் இனி செய்வதென் தெய்வ கங்கை புனலில் பொறைபாய் ஒரு கடல் நஞ்சுண்ட கண்டா பொடியணிந்த இறைவா இடுபிணக்காட செம்மேனி எம் வேதியனே. பெருமானே, நிறைந்த தவறு இல்லாத காணிக்கையான இந்த பிச்சையை நீ ஏற்றுக்கொள்வாயாக. என்னுடைய அழகிய வளையையும் அறிவையும் வரியாக கொண்டவனே, புனிதமான கங்கை நீரில் தோன்றிய கடல், அந்த கடலின் விஷம் உண்டவனே, அந்த விஷத்தை கழுத்தில் அடக்கி கொண்டவனே, திருநீறு பூசியுள்ள இறைவா கடவுளே, சுடுகாட்டில் உறைபவனே, சிவந்த மேனியை உடைய அந்தணனே, முனிவனே, தேவனே என்று அழைக்கிறார். கங்கையானவள் மேல்லோகத்தில் வசித்து வந்தாள். ராமனின் முன்னோர்கள் சகரபுத்திரர்கள், பகீரதன். சகரபுத்திரர்கள் முக்தி பெற வேண்டி பகீரதன் கங்கைக்காக கடும் தவம் செய்தார். பகீரதனின் வேண்டுகோளுக்கு இணங்கி சகரபுத்திரர்கள் மறுமை பெற வேண்டி, முக்தி பெற வேண்டி கங்கையானவள் பூமிக்கு இறங்கி வந்தாள். சகரபுத்திரர்கள் உழுது இருந்த பூமியை தனது நீரால் நிரப்பி கடலாக்கினாள். அதனால் கடல் சாகரம் என்னும் பெயரும் பெற்றது. நமக்கு முதல் நீர் கங்கையின் நீரே. அதனால் அடிகள் இங்கு கடலை கங்கை உண்டாக்கிய கடல் என்று அழைக்கிறார். வேதியர் பெரும விண்ணோர் தலைவ ஆதி நான்முகத்து அண்டவாண செக்கர் நான்மறை புத்தேள் நாட காய்சின மழவிடை பாக நின் மூவிலை நெடுவேல் பாடுதும் நா வலம் பெருமை நல்குவோய் எனவே.
இந்த பாடலில் அடிகள் சிவபெருமானை விளித்து சொல்வன்மையை அருள்வீராக என்று வேண்டிக் கொள்கிறார். வேதியர் பெருமா, அந்தணர்களிலேயே மிகச் சிறந்தவர் சிவபெருமான். பெருந்தகையாக சிவபெருமான் இருக்கிறார். விண்ணோர் தலைவ, மேலுலகத்தில் உள்ளவர்களும் வழிபடும் தலைவராக அரசராக சிவபெருமான் இருக்கிறார். பிரம்மாவும் தேடும் பெருமான் சிவபெருமான். பிரம்மாவை அடிகள் இங்கு ஆதி நான்முகத்து அண்டவான செக்கார் நான்மறை புத்தேள் என்று அழைக்கிறார். ஆதி முழு முதலில் தோன்றிய உயிர், முதல் முதலாக படைக்கப்பட்ட உயிர் பிரம்மா. நான்முகத்து நான்கு முகங்களை உடையவர் சதுர்முகன். அண்டவான உலகங்களை படைத்து அதற்கு தலைவராக விளங்குபவர். செக்கார் செக்கச் சிவந்த வானம் போன்றவர். நான்மறை புத்தேள் நான்கு வேதங்களான ருக் யஜுர் சாம அதர்வன வேதங்களை அருளிச் செய்த புத்தேள் கடவுள். ஆக இங்கு முதல்வன், நான்கு முகங்களை உடையவர், உலகத்தை படைத்தவர், உலகத்தின் தலைவர், சிவந்த நிறம் உடையவர், நான்கு வேதங்களை அருளிச் செய்த கடவுள் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட கடவுளும் உன்னை நாடுகிறார்கள், உன்னை வேண்டுகிறார்கள், உனக்கு அடிமைப்பட விரும்புகிறார்கள். அப்படிப்பட்ட இறைவன் நீ என்று சொல்லுகிறார். காய் சின, சினத்தினால் காய்ந்த, கோபத்தினால் சிவந்திருக்கும் மழவிடை பாக, இளமையான எருதை இடபத்தை கொண்டவனே. நின் மூவிலை நெடுவேல் பாடுதும், உன்னுடைய திரிசூலத்தை பாடுவதற்கு பெருமையுடைய நாவலம் சொல்வளத்தை நல்குவோய் அருளுவீராக என்று கூறுகிறார். எனவே உலகெலாம் என்று இளைஞர் ஏச நனவே பலி திரிதி நாளும் சினவேங்கை கார் கையிலை நாட களிற்றீர் உரியலார் போர் கையிலை பேசல் நீ பொய். இந்த பாடலின் பொருளை பார்ப்பதற்கு முன் நனவு நிலை என்றால் என்ன என்பதை பார்த்துவிடலாம். நனவு நிலை என்பது இந்த உலகத்தில் நாம் இயங்கும் நிலை. இந்த நிலையை ஜாகிரத் அவஸ்தா என்றும் அழைக்கிறார்கள். சிவபெருமான் நமக்கு குருவாக தோன்றி உலகெல்லாம் பொய், இந்த உலகம் ஒரு பொய் மாயை, தோன்றி மறையக்கூடியது என்று எடுத்துச் சொல்லுகிறார்.
நம்மை உலகத்தின் மீது ஈடுபாடு கொள்வதை விட்டுவிட்டு நிலைத்து நிற்கும் பெருமானிடம், வேறுபாடு அற்ற இறைவனிடம் பக்தி கொள்ளும்படி அறிவுறுத்துகிறார். இப்படிப்பட்ட சிவபெருமான் ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்திலோ இறை உணர்வு இல்லாத மனிதர்கள், காணக்கூடிய உலகமே எல்லாம் என்று சொல்லும் மனிதர்கள், இறைவனின் இருப்பை மறுப்பவர்கள், உயிரானது தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை ஒப்புக்கொள்ளாதவர்கள், இவர்களை அடிகள் இளைஞர்கள் என்று அழைக்கிறார். இளைஞர்கள் என்றால் இறையுணர்வில் முதிர்ச்சி பெறாதவர்கள், இறை உணர்வின் அனுபவம் இல்லாதவர்கள். சிவபெருமான் வீரமுடையவர் என்பதை யானை தோலை உரித்தவன் என்றும், சினவேங்கை கோபமுள்ள வேங்கை புலி விரும்பும் கைலாய மலையில் வசிப்பவர் என்றும் இங்கு கூறுகிறார். அதுவும் சினவேங்கை என்னும் பொழுது கைலாய மலையின் வீரத்தை எடுத்து காட்டுகிறது. கைலாய மலையை கார்கயிலை, குளிர்ந்த அழகிய கைலை மலை என்று சொல்லுகிறார். அடிகள் சிவபெருமானை விளித்து யானை தோலை உரித்த பிறகு செய்வதற்கு, போர் புரிவதற்கு ஒரு தேவையும் தற்போது இல்லை என்று சொல்லுகிறாயே, இது உண்மை அல்ல. உன்னை பழிப்பவர்கள் ஏசுபவர்கள் இருக்கவே இருக்கிறார்கள். அவர்களிடம் நீ சண்டை போடலாமே, போருக்கு செல்லலாமே என்று சிவபெருமானை கேட்கிறார். இப்படிப்பட்டவர்கள் அசுரர்களுக்கு சமமானவர்கள். மேலும் உலகமெல்லாம் மாயை என்று பேசும் நீ எதற்காக யானை தோலை போர்த்து கொண்டுள்ளாய்? தன்னை இழிவாக பேசுபவர்களுடன் உபேட்சை கொள்ளும் நீ இந்த உலகத்தை பற்றி கவலைப்படாமல் எல்லாரையும் போலவே இருக்கலாமே என்றும் கேட்கிறார். உபேட்சை என்றால் பரான்முகம், கண்டும் காணாமல் இருப்பது. சிவபெருமான் தன்னை பழித்து பேசுபவர்கள் மீது கோபம் கொள்வதில்லை. மாறாக அவர் அப்படிப்பட்டவர்களை புறக்கணிக்கிறார். அவர்களை பற்றிய நினைவு சிறிதளவும் இல்லாமல் இருக்கிறார். ஆனால் தன்னுடைய பக்தர்களுக்கு தொந்தரவு செய்பவர்களை அழித்து விடுகிறார். இங்கு சிவபெருமான் பிச்சைக்கு செல்வது நான் எனது என்னும் எண்ணத்தை அறவே விட்டுவிட்டவர் என்பதையே காட்டுகிறது. சிவபெருமானின் அனுக்கிரகமும் நிகிரகமும் நமக்கு நல்லதே செய்யும். இவை இரண்டுமே அவர் அருளின் வெளிப்பாடே. இளம்பெருமான் அடிகள் பழிப்பவர்கள் பழித்து கொண்டே இருக்க சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்குவதே பக்தர்களான நமக்கு தெரிந்த சாதனை, அறிவு என்று 20வது பாடலில் ஏற்கனவே கூறியுள்ளார். சினவேங்கை என்னும் பொழுது சினத்தை வேம் சுட்டவர்கள், கை ஒழுக்கத்தை உடையவர்கள். ஆக சினவேங்கை என்னும் பொழுது சினத்தை கோபத்தை சுட்டவர்கள், கோபத்தை விட்ட ஒழுக்கத்தை உடையவர்கள் முனிவர்கள். முனிவர்கள் நாடும் கயிலை எனவும் பொருள் கொள்ளலாம். பொய் நீர் உரை செய்தீர். பொய்யோம் பலியென போன பின்னை இந்நீள் கடைக்கென்று வந்தறீர் இனிச் செய்வதென்னே. செந்நீர் வளர்சடை திங்கள் பிளவொடு கங்கை வைத்த முன்னீர் பவளத்திரள் செக்கர் ஒக்கும் முதலவனே. முதல்வன் வகுத்த மதலை மாடத்து என தொடங்கிய இந்த பிரபந்தம் முதலவனே என்று இந்த பாட்டுடன் முடிவு பெறுகிறது. தன்னை பழிப்பவர்களிடம் கண்டும் காணாமல் இருக்கும் சிவபெருமான் அவர் மேல் மிகவும் அன்பு உடைய என்னையும் கண்டு கொள்வதில்லையே என்று பிரிவாற்றமையால் மிகவும் வருந்தி அடிகள் பெருமானை தன் வீட்டிற்கு அழைக்கிறார். பொய் நீர் உரை செய்தீர். பெருமானே, நீங்கள் எங்களிடம் பொய் சொன்னீர்களே. பொய்யோம், ஆனால் எங்களுக்கு பொய் சொல்லும் பழக்கம் இல்லை. பலியென போன பின்னை, பிச்சைக்கென்று வந்திருந்த நீங்கள் திரும்பிச் செல்லும் பொழுது இந்நீள் கடைக்கென்று இந்த நீண்ட பக்கத்திற்கு வாசலுக்கு வந்தறீர், இன்னும் நீங்கள் வரவில்லையே. இனி செய்வதென்னே, எங்களுக்கும் இனி என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று வருத்தப்படுகிறார். செந்நீர் கங்கை, சிறந்த நீரான கங்கை நதியையும் வளரும் சந்திரனையும் சடையில் வைத்தவரே. முன்னீர் பவள திரள் செக்கர் ஒக்கும். முன்னீர் என்றால் கடல், கடலிலிருந்து பெறப்பட்ட பவளம், சிறந்த சிவந்த நிறத்தை உடைய பவளம். அந்த பவளத்தின் திரள், செறிந்த பவளம் போன்ற செக்கர், சிவந்த திருமேனியை உடையவரே முதலவனே, முழுமுதல் கடவுளே என்று சிவபெருமானை இங்கு அழைக்கிறார். இதன் அர்த்தத்தையும் சிறிது சிந்தித்து பார்க்கலாம். பொய் நீர் உரை செய்தீர். இந்த உலகத்தை நீங்கள் மாயை என்று கூறி உபதேசம் செய்தீர்கள். உரை செய்தீர், எங்களையும் உயரச் செய்தீர்கள், ஈடேற்றினீர். பொய்யோம், இனி நாங்கள் இந்த உலகத்திற்கு பொய்க்க மாட்டோம். இந்த உலகத்தை கண்டு மயங்க மாட்டோம். பலி என போன பின்னை, எங்களுடைய காணிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு.
இந்த நீள் கடைக்கென்று, இந்த நீண்ட இழிவான உலகில் நாங்கள் வரமாட்டோம். மறுபடியும் நாங்கள் பிறக்க மாட்டோம். நாங்கள் பிறக்க அதை நீங்கள் இனி பார்க்கப் போவதில்லை. இனி செய்வதென்னே? இனி இந்த உலகத்தில் செய்வதற்கு ஒன்றுமில்லை என பொருள் வருகிறது. இந்த பாடல் சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு இந்த உலகத்தில் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. அவர்கள் கண்டிப்பாக மறுபிறப்பு எடுக்க மாட்டார்கள், முக்தி அடைவார்கள் என பொருள் வரும்படி அமைந்துள்ளது. இந்த 30வது பாடலை இந்த நூலின் பயனாகவும் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.